போட்டித் தேர்வு மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வந்து கிளாஸ் 3. இந்த கிளாஸ் 3 நம்ம ஆல்ரெடி கிளாஸ் 1 இன்ட்ரொடக்ஷன் பார்ட்டு என்ன பண்ண போகிறோம் 50 டேஸ் ஸ்டடி பிளான்லன்றதை பார்த்துருப்போம். இப்போ வந்து கிளாஸ் 2லேயும் வந்து நம்ம என்ன என்னென்ன நேரத்தை எப்படி பயன்படுத்தலாம், எவ்வளோ கேள்வி வரப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ இந்த கிளாஸ் 3ல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு வீடியோ நீங்கள் பாருங்கள், அப்போ தான் நம்ம தொடர்ச்சியாக அது புரியும். இப்போ இந்த கிளாஸ் 3ல் வந்து பார்த்திங்கன்னா UNIT 8 and 9 Tamil Nadu மற்றும் தமிழ்நாடு நிர்வாகம் மற்றும் தமிழ் மொழி, இதை இப்படி தான் நான் ஜாயின் பண்ணி நான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டீச் பண்ணும்போது சொல்லுவேன். ஸோ இதை நம்ம சேர்த்தி படிக்கும்போது நமக்கு 20+ கொஷின் வரும். குறைந்தபட்சம் 20, அதிகபட்சம் 25 வரைக்கும் போகும். ஸோ இதில் என்னென்ன பகுதிகள் படிக்கலாம், நம்ம ஸ்கூல் புக்கு 6 to 10 கண்டிப்பாக படிக்கணும், அதில் தேடி படிச்சுக்கலாம். இருந்தாலும் நம்ம சிலபஸ் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது நம்ம ஈஸியாக இதை கொஞ்சம் முடிக்கலாம். அப்படி பார்க்கும்போது பாருங்களேன், திருக்குறள் கண்டிப்பாக நம்ம போய் அந்த வினாத்தாளை பார்த்தோம்னா திருக்குறள்லேருந்து 5 கேள்வி கட்டாயம் இடம்பெறும். அடுத்தது பொது தமிழ், நம்ம ஆல்ரெடி தமிழ் படிப்போம் இல்லையா, அதுலேருந்தே ஒரு 3 கேள்வி நமக்கு வந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி இங்கே ஜிஎஸ்ல இருக்கும், ஜென்ரல் ஸ்டடீஸில். அடுத்தது தொல்பொருள் ஆராய்ச்சி, நம்ம வந்து இந்த இதெல்லாம் பார்ப்போம் இல்லைங்களா, அதாவது எந்தெந்த பொருள் எங்கெங்கே கிடைக்குது, அது எந்த ஊரில் இருக்குது, கொடுமணல் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பிளேசஸ் எல்லாம் பார்ப்போம் இல்லையா, கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு கேள்வி அல்லது 2 கேள்வி வரும். அடுத்தது விடுதலை போராட்டம், பெண்களின் பங்கு ஆண்களின் பங்கு கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ இதில் வந்து ஒரு 2 கேள்வி நமக்கு கட்டாயம் உண்டு. அடுத்தது நீதி கட்சி, நீதி கட்சியிலேருந்து ஒரு கேள்வி கட்டாயம் உண்டு, கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது சீர்திருத்த இயக்கங்கள், சமூக மற்றும் சமய சீர்திருத்த இயக்கங்கள் கண்டிப்பாக ஒரு கேள்வி உண்டு, அதிகபட்சம் 2 கேள்வி வரைக்கும் போகும். அடுத்தது தமிழ்நாடு புவியியல். தமிழ்நாடு புவியியல்ல ஒன்றும் இல்லை, தமிழ்நாட்டில் வந்து பறவைகள் சரணாலயம், அடுத்தது தமிழ்நாட்டில் வந்து மழைப்பொழிவு, தமிழ்நாட்டினுடைய மண் வளம், தமிழ்நாட்டில் எந்த இது வந்து உற்பத்தி ஆகுது, அதிக எந்த கிராப்ஸ் வந்து உற்பத்தி ஆகுது, அதில் எத்தனாவது இடத்துல இருக்கும், அந்த மாதிரி. அடுத்தது தமிழ்நாடு பொருளாதாரம். தமிழ்நாடு பொருளாதாரத்தில் திட்டங்களும் வரும். இன்னொரு பக்கம் வந்து நமக்கு இந்த HDI, human development index அந்த மாதிரி. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டினுடைய அந்த பிற மாநிலங்களோடு ஒரு ஒப்பிட்டு ஒரு இது பண்ணுவாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு சென்சஸ், தமிழ்நாடு 2011 சென்சஸ் இருக்கு இல்லையா, அது வந்து இந்திய சென்சஸை நம்ம படிக்கும்போது அது எக்கனாமிக்ஸில் படிப்போம். தமிழ்நாடு பற்றி நம்ம சென்சஸ் எடுக்கும்போது அது தமிழ்நாடு பொருளாதாரம் அப்படின்னு சொல்லி நம்ம இங்கே படிக்கலாம். ஸோ கண்டிப்பாக அதுலேருந்து 2 கேள்விகள் வரும். அடுத்தது ஈவேரா பெரியார் மற்றும் அண்ணா, இவங்க 2 பேரை பற்றி கண்டிப்பாக இவரில் ஒன்று அவங்கள ஒன்று கண்டிப்பாக கொஷின் இருக்கும். ஸோ அதை நம்ம படிச்சுக்கலாம். அடுத்தது தமிழ்நாடு திட்டங்கள் மற்றும் ஸ்கீம்ஸு, இது வந்து பார்த்திங்கன்னா 2 கேள்வி கண்டிப்பாக வரும். அடுத்தது தமிழ்நாடு கரண்ட் அஃபயர்ஸு, இது ஒரு 2+, இதுவும் கண்டிப்பாக வரும். அடுத்தது இப்போ நீங்கள் இதெல்லாத்தையும் கூட்டி பாருங்களேன், கண்டிப்பாக 25 கேள்விக்கு பக்கமாக இருக்கும். ஸோ நம்ம வந்து 20+ கேள்வி இதுதான். ஸோ இதெல்லாம் படிக்கும்போது நம்ம கரண்ட் அஃபயர்ஸோடு சேர்த்து வச்சு படிச்சுக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதில் ஒரு தலைப்பு நான் விட்டிருப்பேன், தமிழ்நாடு அரசியல் தலைவர்கள் அல்லது அரசியல் கட்சிகள். ஏன்னா கலைஞர் நூற்றாண்டு விழாலாம் வந்து கொண்டாடினாங்களே, நான் கரண்ட் அஃபேர்ஸ்க்காக சொல்கிறேன். ஸோ அப்படி நம்ம வந்து அதெல்லாம் படிக்கும் போது நம்ம கொஞ்சம் கரண்ட் அஃபேர்ஸோடு நம்ம லிங்க் பண்ணி படிக்கும் போது கட்டாயம் நம்ம இது பண்ணிடலாம். அதுவும் இந்த குறிப்பாக வந்து பாருங்களேன், இந்த விடுதலை போராட்டம் அதுக்கு அந்த பீரியடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நமக்கு தில்லையடி வள்ளியம்மை, அடுத்தது டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி, ஸோ இந்த மாதிரி வந்து சில பெண்கள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கள பற்றின திட்டங்கள், அவங்க பேரில் சில திட்டங்களை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த திட்டங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த தமிழ்நாடு ஸ்கீம்ஸில் வந்து கண்டிப்பாக கேட்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகம், கண்டிப்பாக கேட்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது சில கமிட்டிஸ் வந்து போட்டிருப்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரங்கராஜன் கமிட்டி, அது எதுக்கு அப்படிங்கிற மாதிரி, இப்போ நீட்டுக்காக போட்ட கமிட்டி என்ன, அந்த மாதிரி தான். ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் கேட்பாங்க. இதெல்லாம் நம்ம ஒரு அனலைஸ் பண்ணி படித்தோம்னா இவங்க கேட்குற அந்த 20 ப்ளஸில் 99% கொஷின்ஸை கை வச்சிடலாம். அதுவும் 99னா என்ன சொல்ல வரான்னா 100% கொஷினே கை வைக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து இது ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த UNIT 8 and 9 என்ன படிக்கலான்றது இப்போ புரியுதுங்களா? திருக்குறள், பொது தமிழில் ரிலேட்டடு, தொல்பொருள் ஆராய்ச்சி, விடுதலை போராட்டம், நீதி கட்சி, சீர்திருத்த இயக்கங்கள், தமிழ்நாடு புவியியல். இந்த சீர்திருத்த இயக்கங்கள் எங்கே சார் படிக்கலாம்னா 10வது புக் படிச்சிங்கனாவே போதும், 10th history book. அடுத்தது வந்து பாருங்கள், தமிழ்நாடு புவியியல், தமிழ்நாடு பொருளாதாரம். தமிழ்நாடு புவியியலும் நம்ம 10வது புக்கு பார்த்தோம்னாவே போதுமானது. அடுத்தது தமிழ்நாடு பொருளாதாரம். தமிழ்நாடு பொருளாதாரம் நமக்கு 11th புக்கில் இருக்குது. இருந்தாலும் சும்மா நம்ம லிபரலாக கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டில் படித்தோம்னாவே போதும். அடுத்தது ஈவேரா பெரியார், அண்ணா, இவங்க 2 பேரை பற்றி கண்டிப்பாக படித்து வச்சுருக்கணும். அடுத்தது தமிழ்நாடு திட்டங்கள் மற்றும் தமிழ்நாடு கரண்ட் அஃபேர்ஸ். நான் முடிஞ்ச இது எல்லாமே நான் கிளாஸாக நான் போடுறேன். ஸோ கண்டிப்பாக இது படிச்சுக்கலாம். இது அப்படியே நம்ம குரூப் 1 குரூப் 2க்கும் நம்ம பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? இப்போ அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பாலிட்டியில் எப்படி அந்த கொஷின்ஸை நம்ம அடிக்கலாம், என்ன படிக்கலாம் இந்த இருக்கிற 20 நாளில். ஓகேயா? அதை நம்ம கிளாஸ் 4ல் பார்க்கலாம். ஓகேயா? தொடர்ந்து வீடியோ பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேயா? Thank you.